என்று தந்தையர் நாடகம் பேச்சிலே ஒரு சக்தி பிறக்கும்.
ஒரு சக்தி பிறந்தது மூச்சினிலே.
இந்த தமிழ்நாடு ஒரு சக்தி வந்துருது.
ஆமா, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகிற்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு.
இன்றைய சிலப்பதிகாரம் மணி மாறம் படைத்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகிற்கு தந்த வாழ்வுகள் கொண்ட தமிழ்நாடு, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம்.
மங்காத தமிழ் என்று சங்கே முழங்குனாங்க. சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், இந்த சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும்.
பைந்தமிழ் பின்னாலே சென்ற பச்சை பசும்பொந்தல் என்று பெருமாளுக்கே பெயர்.
ஓடும் போதும் ஓடையிலே என் சாம்பல் ஓடும் போதும் அங்கு உன் தமிழே சலசலத்து ஓட வேண்டும்.
உம்
நாங்க இருந்தமிழே உன்னால் இருந்தேன் இவையோர் விருந்தமிழ் விருந்தமிர்தம் என்றால் எனக்கு வேண்டவே வேண்டேன் நான் தமிழ் என்று சொல்லுவோம்.
எப்படி பாருங்க, தமிழ் இருந்தே தேவலோகத்துல சொர்க்கம் கிடைச்சாலும் எனக்கு வேண்டாம்.
ஆமா, தேவாமிர்தமே கொண்டு வந்து கொடுத்தாலும் வேண்டாம், உயிரை காக்கக்கூடிய அருள் மருந்தாக என் தமிழ் இருக்கும் பொழுது இந்த தேவாமிர்தம் எதற்குன்னு கேட்டாரா?
தமிழ் தமிழாலே இந்த உலகம் வாழ்ந்தது என்பதற்கு எண்ணற்ற காவியங்கள், கதைகள், எவ்வளவு கதைகளை சொல்.
அப்பேற்பட்ட தமிழின் பெருமை யார் அறிவார்? மதுரை மூதூர் நீரறியும் நெருப்பறியும் பாடுறாங்க.
உம்
யாருக்கு தெரியாத மனிதர்களுக்கு? ஆனால் நீருக்கு தெரியுமா, நெருப்புக்கு தெரியுமா?
ஆமா, புனல்வாதம் என்று நீரில்லா நெற்றி வாழ் என்று பாடினாரு.
அதனாலதான் அனல்வாத புனல்வாதம் அப்படிங்கிறதெல்லாம் நிகழ்ந்தது அல்லவா? ஆமா, ஆரில்லா ஊருக்கு அழகு வாழ்ந்து பாடினாங்க.
அழகு வாழ், அப்படி ஆடை இல்லா மனிதனுக்கு பால் தானே. அப்படி ஆடை இல்லா மனிதன் அரை மனிதன், நீர் இல்லா பால் வெற்றி வாழ்.
ஆமா, உம்
அல்லது மந்திரமாவது நீர், வானது மேலது நீர், சுந்தரமாவது நீர், துதிக்கப்படுவது நீர்.
சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உதவுவது நீர், செந்துவர் வாய் இமை பங்கு திரு ஆலவாயான் திருநீரேன்னு.
அப்படி நீர் நீர் திருநீற்றுக்கு அவ்வளவு மகிமை இருக்கு.
பாண்டியர் இட்ட தீ பையவே சென்று பாண்டியருக்காகவே தமிழ்ல சொன்னாரு. இங்கு எரிந்த நெருப்பு அங்கு பற்றி எரிஞ்சதுன்னா என்ன காரணம்?
உம் ஏன்னா அந்த
தமிழுக்கு அந்த அளவுக்கு சிறப்பும் எப்படி சொல்றது, ஆழம் அதிகமான மொழி, ஆழமான மொழி தமிழ்.
அதனாலதான் அனல் அனல்வாதம் என்ற நெருப்பிலே சைவ ஏடுகளும் சமண ஏடுகளும் போட்ட பொழுது கருகாமலே வெளிவந்தது தமிழ் சைவ ஏடுகள்.
ஆமா
சைவங்காக்க எத்தனை பேர் பாடுபட்டார்கள்.
ஆமா, ஓடும் தண்ணீரிலே சைவத்தையும் வைணவத்தையும் சைவத்தையும் சமணத்தையும் எழுதி விட்டார்கள் ஓட்டிலே.
திருநள்ளாற்று பதிகங்கள் என்று எழுதி போட்டார்.
நீரோடு அடித்துக் கொண்டு ஓடியது சமண ஓடு ஏடுகள் எல்லாம்.
உம்
ஆனால் தமிழில் தமிழில் எழுதப்பட்ட ஏடுகள் எல்லாம் நீரிலிருந்து எதிர்த்து வந்ததா?
எதிர்த்து ஏறிய இடம்தான் இன்றும் திரு ஏடகம்.
திரு ஏடகம்ன்ற பெயர்.
அந்த வைகை ஆட்சிக்கே ஒரு சத்தியம் இருக்கு தெரியுமா?
உம் ஆமா ஆமா,
ரொம்ப அற்புதமான சத்தியம். நதி செய்ததா நாரி பாகனுக்கு நஞ்சை கொடுத்துட்ட வாரியும் கலக்கா வருகிறது.
கடல்ல போய் கலக்கவே மாட்டேன், என்னை படைத்து என்னை உருவாக்கி இறைவன் சிவனுக்கு நஞ்சை கொடுத்து திருநீலகண்டன் பெயர் வருவதற்கு காரணமாக இருந்த கடல்ல நான் கலக்கவே மாட்டேன். என்ன ஒரு வைராகியம் மத்தியில நதிக்கு.
கலக்கவே மாட்டேன். விண்ணுக்கு அடங்காமல் வெப்புக்கு அடங்காமல் முன்னுக்கு அடங்காமல் வரும் பெண்ணை இடத்திலே வைத்த இறைவன் சடாம குடத்திலே கங்கை அடங்கினார்.
உம்
தமிழ்ல எவ்வளவு மகத்துவங்கள்.
உம்
ஆனா காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம், காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம்.
உம் நீ கிடக்க வேண்டாம்.
கனிகண்ணன் போகின்றான், துணி உடைய சென்னாப்புலவன் நானும் போகிறேன், நீயும் உன் பையனாக பாய சுருட்டு சுருட்டு கிளம்பு கிளம்புட்டார்.
உம் பெருமாளையே கிளம்புன்னு சொல்லக்கூடிய அதிகாரத்தை சொல்லக்கூடிய பக்தியில அதிகாரம்னா தமிழுக்கு தான் இருக்கு.
தமிழுக்கு உடனே பெருமாளும் கிளம்பினாரு.
உம்
Perumal போனோன்னா பிராட்டியாருக்கு எங்க வேலை இல்லை.
ஆமா, அம்மா இல்ல.
மகாலட்சுமியும் போனா நாலு பேரும் போய் ஒரு இரவு தங்குறாங்க.
சரி,
தங்குற இடத்துக்கு பேரு ஓர் இரவு இருக்கை என்ற பெயர் வருது.
ஓரிக்கை அப்படின்ற பெயரோடு இன்று இருக்கிறது.
மருவிருச்சு இன்னைக்கு ஓரிக்கைன்னு இருக்கு.
ம்
அப்புறம் மன்னர் போய் பார்க்கிறாரு, கோயில்ல கர்ப்ப கிரகத்துல சாமியை காணும்.
ம்
உடனே என்ன வேதுன்னு விசாரிச்சா விசாரணை தெரிய வருது, நாலு பேரும் போயாச்சு.
ம்
நாலு பேரும் போய் இருந்த ஊருக்கு மன்னர் அங்க போய் அவங்க எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்டு திரும்ப வர சொன்னார். அப்ப அதே பாட்டை கொஞ்சம் மாத்தி பாடுறார் காமரு.
ம்
உங்கச்சி நீ கிடக்க வேண்டாம், கணிகண்ணன் செலவொழிந்தான், துணிவுடைய சென்னா புலவன் நான் துவக்கொழிந்தேன், நீயும் உன் பையனாக பாய் விரிச்சு படுன்னாரு.
சென்னா புலவர் நானும் துவக்கொழிந்தேன். ம்
சொன்ன வண்ணம் செய்த பெருமாள்ங்கிற பேரு அதனால தமிழால் வந்தது.
காக்கும் கடவுள் பரம்பொருளையே போனா போகணும், வரணும் வரணும்னா வர சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பு ஒரு மொழி கொடுத்ததா தமிழுக்கு தான்.
இன்னைக்கு தர்ம சாஸ்தாங்கிற கடவுள் எப்படி சாஸ்தானா நில் போ வா அப்படின்னு கட்டளை இடுபவர் அப்படிங்கிறது தானே வைத்திருக்கிறார்கள்.
ம் ம் ஆனா இன்றும் பல ஆலயங்களிலே காவல் தெய்வமாக இருக்கிறார்.
ஆஹ்
முதல்லேயே ஐயப்பனாக இருந்து நித்திய பிரம்மச்சாரியாக அருள் செய்கின்றவர். அடுத்து புஷ்பகலா கூர்மகலா சமேதரராக இருந்து இன்னைக்கு அருள் செய்து கொண்டிருக்கிறார் காவல் தெய்வமாக.
நாரண விளையாட்டெல்லாம் நாரத முனிவன் பூரா ஆரண கவிதைதான்.
ஆரண பொய்களை சொன்னால் அருந்த வால்மீகி.
சீரணி சோழ நாட்டு காரண கொடையான் கம்பன் தமிழிலே கவிதை தந்த ராமாயணத்தை தமிழுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய பிரசித்தி பெற்றது.
ம் ம் அதெல்லாம் நிறைய பாடல்கள் உண்டு. வெள்ளருக்கும் சடமுடியும் வெப்படுத்த திருமேனி மேலும் கீழும் எல்லிருக்கும் இடமின்றி உயிரிருக்கும் இடம் நாடி இழைத்தவாறும் கல்லிருக்கும் மலர் கூந்தல் ஜானகியை மனச்சிறையில் கறந்த காதல் உள்ளிருக்கும் என கருதி உடல் புகுந்து தடவியதோ ஒருவன் வாழி.
அப்படின்னா ராமருடைய பாணம்
என்ன அழகாக வரி. வெள்ளருக்கும் சடமுடியன்னா யார்? சிவபெருமான்.
சிவபெருமான்,
வெற்புனா அவர் குடியிருக்கக்கூடிய கைலாயம்.
கைலாயம்,
பேர்த்தெடுத்த தோல் வலிமை பொருந்திய ராவணன்.
ராவணன் எள்ளு இருக்க கூட இடம் இல்ல.
எல்லிருக்கும் இடமின்றி உயிரிருக்கும் இடம் நாடி சல்லடையாக குலைத்தது ராமபாணம். எதனாலன்னா கல்லிருக்கும் மலர்க்கும் அந்த ஜானகி. ஒரு பூ இருக்குன்னா அந்த பூவிலிருந்து தேனை வண்டி எடுப்பதற்கு முன்பாகவே அந்த பூவை சூடிய கூந்தலை உடையவளாம் ஜானகி. அந்த ஜானகி மீது வைத்திருந்த காதல் ராவணனுடைய உடம்பிலே எங்கிருக்கிறது, ஏதிருக்கிறது? என் மனைவியை காதலித்த அந்த காதலை முதலில் துளைப்பேன் என்று ராமபாணம் ராவணனுடைய உடம்பை சல்லடையாக துளைத்ததாக கம்பர் எழுதுகிறார்.
கவி நயமும் கவிதை நயமும் எவ்வளவு ஒரு அற்புதம் இன்று வரை நிலைத்திருக்கிறது.
என்ன ஒரு கற்பனை. உம்
இவ்வண்ணம் நிகழ்ந்தவண்ண இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ண அன்று மட்டும் உயர் வண்ணம் உருவதுண்டோ, மை வண்ணத்து அரைக்கு போரில் மழை வண்ணத்து அண்ணலே உன் கை வண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன்.
கால் வண்ணம் இங்கு கண்டேன்.
அகலிகை கல்லா கிடந்த பொழுது ராமர் நடந்து வந்தாராம். ராமர் எங்கே இருந்தார்?
ம்
அயோத்தியிலிருந்து மிதிலாபுரிக்கு போறார்.
ம்
இப்ப அயோத்தியிலிருந்து மிதிலாபுரி ஜனக்பூர்ங்கிறது இருநூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது மைலா நடந்தே வந்த ராமர் பஞ்சனையில படுத்திருக்க போது சீதையை கூப்பிட்டு, சீதா பிராட்டி சீதையம்மா என் கால் ரொம்ப நோகுது, நடந்தே வந்தேன், உன் பஞ்சு போன்ற மலர் போன்ற இந்த கரங்களால கொஞ்சம் அழுத்தி விடு அப்படின்னாரா.
ம் தூரம் ம் ம்
சீதா பிராட்டியார் ராமருடைய பாதத்தை தொட போன அம்மா படக்குன்னு கையை எடுத்துட்டார்.
ஏன் பயம்தான்.
அதான் கேட்கிறாரு, ஆஹ் ஏன் பயப்படுற, நான் என்ன பேயா பிசாசா பூதமா, உன் கணவன் தானே அப்படின்னு சொன்னா.
ம் ம்
பேய் பிசாசு பூதத்துக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன், புருஷனுக்கு மட்டும்தான் பயப்படுவேன், இருந்தாலும் உங்க காலத்தோட பயமா இருக்கு.
ம் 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 ம்
ஏன் நீங்க நடந்தே வந்தீங்களா, நடந்து வரும்போது உங்க பாதத்துல இருந்து ஒரு துகள் பட்டு ஒரு கல்லு பெண்ணா போச்சாமே.
ஆமா.
ஆமா, அதுக்கு இதுக்கு என்ன?
ம்
இல்ல நானும் கையில நவரத்தின மோதிரம் போட்டிருக்கேன், இந்த கல்லெல்லாம் ஒருவேளை பொண்ணா போய் நீங்க அதை கண்டு ஒரு வேளை அப்படியே இழுத்தாப்புல முடிக்கிறார் பாருங்க.
இந்த கல்லெல்லாம் பெண்ணா போச்சா என்ன? ஆஹ் சந்தேகமா என்ன? ஆஹ்
கவிதையினுடைய நயம் எவ்வளவு அழகு படிக்கணும்.
உம் இதே மாதிரிதான் குகனும் தன்னுடைய ஓடத்திலே ராமரை ஏற்றுவதற்கு முன்பாக காலை பூஜை செய்தாராம். காலெல்லாம் கழுவி சுத்தமாயிரணும்னாராம். எதற்காக? ராமனுடைய பாதத்தை கழுவி அந்த புண்ணியம் மட்டும் சேரணுன்றதுக்காக மட்டுமா?
இல்ல,
அவர் ரொம்ப அழகா சொன்னார் அந்த இடத்துல. இல்ல, ஏற்கனவே வர வழியில அகலியேன்ற ஒரு பெண்ணு கல்லாக இருந்தாராம்.
ஆமா,
கல்லு கால் பட்ட உடனே கல்லு பெண்ணாக மாறியதான்.
ம்
என்னுடைய ஓடமும் மிக சிறிது, இங்க சிறு சிறு கற்கள் எல்லாம் கிடக்குது. ராமனுடைய பாதம் பட்டு எங்க இருக்கிற கற்கள் எல்லாம் பெண்ணாக மாறினால் ஓடத்துல இடம் போறாது பாருங்க.
ம்
அதனாலதான் யோசிக்கிறேன். இந்த மாதிரி அங்கங்க சில இடங்கள்ல ராமரினுடைய அந்த பதிவிரத தன்மையை, ராமனுடைய அந்த புனிதத்தை எடுத்து காட்டும் வகையில நிறைய திருக்கதைகள்லாம் உண்டு.
ராமா என்ற வார்த்தை ரெண்டு எழுத்துக்கு அவ்வளவு மகிமை இருக்க.
உம் ஆமா.
ரா என்ற எழுத்து மனவாக்கு காயங்களினாலே செய்த பாவத்தை போக்கும்.
உம் உம்
அதனாலதான் மகாத்மா கூட சுட்ட போது ஹே ராம் அப்படின்னு சொன்னார்.
உம்
ரா என்ற எழுத்து போக்கடிக்கும். அதுதான் அண்ணன் நுனினா வருடர் அளவருன்னு நன்னூல் சொல்லுது.
உம்
அடுத்த எழுத்து இம் மீக்கி இடழுற பம்ம பிறக்கும் என்று சூத்திரமும் சொல்லுது. அப்படின்னா ரா என்ற எழுத்து போக்கடிக்கும், போன பாவம் திரும்ப வரக்கூடாது.
உம் உம்
அதனால இம் ராம் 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 ராம்னு சொல்லணுமா
அதனாலதான் நம்மளே அறியாம சில பேச்சுக்கள்ல கூட வந்தாராம், போனாராம், சென்றாராம், நின்றாராம், ராம் ராம் எல்லாமே எல்லா மதத்தை சார்ந்தவர்களுமே.
போனாராம். அதுக்காக இந்துக்கள் மட்டுமா இந்துக்கள் மட்டுமா சொல்றாங்க, கிறிஸ்தவர்களும் சொல்றாங்க, இஸ்லாமியர்களும் சொல்றாங்க. எல்லாருக்கும் பொருத்தமான வார்த்தை ராம்.
ஏன்னா பொதுவாக எந்த ஒரு சமயமாக மதமாக இருந்தாலும் அதனுடைய நூல்களாக இருந்தாலும் சொல்லக்கூடிய வழிகளும் விதிகளும் வேறாக இருக்கலாம். போய் சேரக்கூடிய இடம் அன்பைதானே போதிக்குது.
ஆமா, திகட சக்கரம் கந்த புராணத்துல திகட சக்கர செம்முகம் ஐந்துலான் சகட சக்கர அகட சக்கர விண்மணி யாவரும்.
நடிகள் சகட சக்கர தாமரை நாயகன் விகட சக்கரம் மெய்ப்பதம் போற்றுவோம்.
கந்த புராணத்தை எழுத முற்பட்டவர் கச்சியப்ப சிவாச்சாரியர். ஒவ்வொரு நாளும் எழுதி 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 முருகன் திருப்பாதத்துல வச்சுட்டு போயிடுறாரு.
உம் திருத்தி எழுதப்பட்டிருக்குமா சரியான வகையிலே.
காலையில வந்து பார்த்தா அதுல பிழை திருத்தம் செய்து
ஆமா, தமிழ் தெய்வம் அல்லவா முருகப்பெருமான். தமிழிலே பிழை ஏற்பட்டால் பொறுத்துக் கொள்வானா?
ஒரு ஆசிரியர் தவறு, மாணவன் தவறு பண்ணிட்டா ஆசிரியர் திருத்திடுவார்.
உம் ஆமா
ஆசிரியர் தவறு பண்ணா மேலதிகாரி, அந்த அவருக்கு தப்புன்னா மேல, இப்படி மேல மேல போய் கடைசியா கடவுளே தப்பு பண்ணிட்டா யாரு கேட்கறது?
ஆமா, அவருக்கு மேல இருக்கிறவரு. ஆமா. ஆஹ் என்ன பண்றது?
கேட்க முடியுமா?
எப்படி?
எப்படி கேட்கலாம்னா தமிழ் தான் கேட்குமா.
உம் ஆமா, உம்
ஔவையாரே பாராள உன் தத்துவம் தவறென்று சொல்லவும் ஔவையின் தமிழுக்கு உரிமை உண்டு.
தமிழுக்கு உரிமை உண்டு.
அதனாலதான் நெற்றிக்கண் திறப்பில் குற்றம் அந்த
குற்றம் குற்றமே நற்கிற. அதனாலதான் பாருங்க, கல்லால் அடிக்கும் பொழுது, வில்லால் அடிக்கும் பொழுது, பிரம்பால் அடிக்கும் பொழுதெல்லாம் பயசாம இருந்த சிவபெருமான் சொல்லால் அடித்தான் என்பதற்காக சுட்டரித்தார் அல்லவா நக்கீரரை.
அது மட்டும் இல்ல, மலரால் அடிச்ச மன்மதனையும் அடித்து விட்டார்.
உம்
அப்புறம் ரெண்டு
ஏன்னா அவனால் ஏவப்பட்ட கணைகள் காம கணைகள் அல்லவா?
ஆஹ் அதனால எல்லாம் சொல்றாரு, அங்க புழுதிபடி அறிவாளி நீ பூசி பங்கமடபடன கால் பரப்பி சங்கதனை கீரனருக்கு நக்கீரனா என்பாற்றில் குற்றம் காணத்தக்கவன்.
உம் உம் சங்கருப்பர் எங்கர் குலம், சங்கராருக்கு ஏது குலம்?
சங்கை அறிந்துண்டு வாழ்வோம் அரணே.
அரணே உன்போல் இறந்துண்டு வாழ்வதில்லை, எமக்காவது குலம் உண்டு, உமக்கு ஏதையா குலம்? உமக்கு தாய் தகப்பனே கிடையாது. ஆனா அவர் அடிச்சா கேட்க ஆளே இல்லை, அம்மாவும் இல்ல அப்பாவும் இல்ல. ஆனா அப்படி இருக்கக்கூடிய இறைவனே அம்மையே என்று அழைத்தாராம் காரைக்கால் அம்மையாரே.
அதனாலதான் அதனாலதான் அப்பரே என்று அழைத்தாராம் நாவுக்கரச பெருமாள்.
உம் ஆமா.
அப்ப ரெண்டு பேரும் அம்மாவும் அப்பாவுமாக இருக்கிறார் பாருங்க.
உம்
என்ன தாயும் தந்தை இல்லைனாலும் அன்னையும் தந்தை தான். இது உலகமே அவர் தான் தாய்.
உம்
அப்படிப்பட்ட தத்துவங்களை இந்த உலகத்துக்கு எடுத்து காட்டியிருந்தால் உன்னை பற்றி சில விவரங்களை நான் தெரிந்து கொள்ள வேண்டும்.
கண்டிப்பா தாராளமாக தெரிந்து தெரிந்தே இருந்தாலும் தெரிந்து கொள்வது என் வாய் மூலமாக அப்படிங்கிறது சால சிறந்தது.
அந்த ஆமா
ஏன்னா குழல் இனிது யாழினிது என்பார் நம்மக்கள் மழலை சொல் கேளாதார் என்பது ஐயன் வள்ளுவருடைய வாக்கு. இந்த உலகத்தில் இலக்கணம் இலக்கணத்தோடு இருக்கக்கூடிய தமிழ் இனிக்கும், ஆனால் இலக்கண பிழையோடு இருக்கக்கூடிய தமிழும் இனி இனிக்கும் அப்படின்னு அந்த மழலையினுடைய மொழிதான் இல்லையா?
மழலை மொழி, மதலை மொழி, புதலை மொழி அப்படின்னு மொழி மாறி மாறி வரும்போது அந்த மழலையும் புதலையும் இலக்கண பிழை வருமா.
உம் ஆஹ் நேத்து எங்க அப்பா போனாராம்ல, நேத்துங்கிறது இறந்த காலம் இல்ல, நேத்து எங்க அப்பா வருவாராம்ல அப்படின்னு, வருவாருங்கிறது எதிர்காலம், இனிமேல் வருவாருங்கிறது, நேற்றுங்கிறது இறந்த காலம்.
குழந்தை கேட்க அப்பா அப்பா ஆமா நாளைக்கு எதிர்காலம். ஆனா அதை விட இல்ல நேத்துக்கு போனீங்களே நாளைக்கும் போ, நேத்தும் போனீங்க நாளைக்கு போவீங்களே போனீங்களே நேத்துக்கும் போனீங்களான்னு இப்படி மாத்தி மாத்தி அப்படி மாத்தி பேசும்போது இலக்கண பிழை வந்தா கூட அந்த அதை தான் முருகன் கூட வைதாரையும் வாழ வைப்பார், முத்தமிழால் வைதாரையும் வாழ வைப்பார் என்று
மாத்தி மாத்தி இலக்கண பிழையோடு வாழ வைக்கக்கூடியவன். உம் அதனாலதான் முத்து தமிழ் மாலை கோடி கோடி சந்தமோ நீடு பாடி பாடி முந்தர் மனை வாசல் தேடி தேடி உழலாதேன்றார் அருணகிரியார்.
பாடி பாடி அருணகிரிநாதர் எவ்வளவு அழகா திருப்புகழ் எல்லாம் கிடைத்திருக்கிறது.
சரி.
அந்த வகையில்
உம் நாடு தொண்டை நாடு, மேற்கே பவளமலை அமைங்கடா நேர்வடக்கா பார்த்து அணிகிழக்கு பார்த்து தெற்கு பிரகாகினி திகழ் இருபது காதம் வெள்ளாறு தொடக்கம் மேற்கே பருவலையாம் தெல்லாறு குணம் அணிந்திருக்காது முள்ளாறு ஆட கடல் ஐம்பத்தி ஆறு காதம் பாண்டிய நாடு, எண்பது காதம் சேர நாடு, சோழ நாடு இருபத்தி நான்கு காதம்.
தொண்டை நாடு மேலே நேர் வணக்கம் ஆர் திருவரி அணி பார்த்து ஒவ்வொரு நாட்டுக்கும்
நாற்பத்தி நாலா இருந்துச்சு, இருபதை பிரிச்சு எங்களுக்கு கொடுத்துட்டாங்க, இருபத்தி நாலு அவங்களுக்கு.
இருக்கு கோடியான ஒண்ணு இருக்கு.
என்னுடைய நாடு. ஆமா ஆமா, எல்லா நாடுகள்லயுமே இருக்கு இறைவனுடைய ஆலயங்கள்லாம் இருக்கு.
இருந்தாலும் எல்லாரும் மக்கள் தானே, எல்லாரும்
எல்லா ஆலயங்களும் வணங்கினாலும் முக்தி கிடைக்கும்.
ஆமா. அங்கிருந்த மன்னவர்கள் இங்கு வந்து ஆலயம் கட்டியிருக்கிறார்கள், இங்கிருந்த பாண்டியர்கள் அங்கிட்டு சென்று ஆலயங்கள் கட்டியிருக்கிறார்கள்.
ஆமா. உம்
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இடத்துல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு. அந்த தீர்வின் காரணமாக இந்த தமிழை வளர்த்திருக்கிறார்கள்.
கண்டிப்பா. உம்
இந்த தமிழ் தான் பக்தியை வளர்க்குது, பக்தி தான் தமிழையும் வளர்க்குது.
ஆமா, இங்க இருக்கக்கூடிய புது புது அறிவியல் சொற்களுக்கு கூட தமிழ்னு சொல்லுண்டா, வேற எந்த மொழிகளுக்காவது அப்படி உண்டானா கொஞ்சம் கேள்விக்குறிதான்.
ஆமா, இல்லை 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 அறிவு.
மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி எழுத்துக்களை மாற்றி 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 அமைத்து அமைத்து, அதனாலதான் பாருங்க இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை தனித்து தெரியக்கூடிய எழுத்துனா ஆயுத எழுத்து.
ஆமா, அக்கன்
அக்கண்ணா மேல ஒரு புள்ளி கீழே ரெண்டு புள்ளி, ரெண்டையும் இணைத்தோம் அப்படின்னா முருகனுடைய வேல் வடிவம் தெரியும்.
வேலாயுதம் ஞான ஞான பூரண சக்தி தரித்தருள் பெருமாளே.
வேல்னா சாதாரண வேலை, ஞான வேல்னு வேலுக்கு பாத்துக்கங்க. இந்த ஞானவேல் வர வேண்டும் என்றுதான் நக்கீரர் பாடுகிறார்.
அப்படி ஞானம்.
குன்றம் எரித்ததும் குன்ற போல் செய்ததும் அன்றங்க அமரர்கள் தீர்த்ததும் இன்றென்னை கைவிடாது என்றதும் கற்பொதுங்கில் காத்ததும் மெய்விடாத என் வீரன் கைவேல்னு பாடுனதுக்கு பிறகு வேல் வந்து காப்பாற்றியதான் திருமுருகாற்றுப்படையில.
உம் அழகா திருமுருகாற்றுப்படையில இன்னொரு மடைக்கண்டாங்குன்னு பாடுறாரு.
உம் உம்
மகளபுரம் ஞாயிறு மடற்கண்டாங்கு அப்படின்னா மலைக்கண்டாங்குன்னு ஏன் பாடினாரு? கடற்கண்டாங்குன்னு தானே வலிக்கணும்.
உம்
கடற்கண்டாங்கன்னு பாடாம மலைக்கண்டாங்கன்னு பாடினா என்ன ரெண்டு அர்த்தம்னா, மலைக்குள்ள ஒரு வெளிச்சம் ஊடுருவாது, ஆனா தண்ணிக்குள்ள ஊடுருவி போகும்.
உம் ஊடுருவும்.
அதான் ஆஹ் அதனாலதான் நீரும் சரி மரமும் சரி மின்சாரத்தை இழுக்கிற ஆற்றல் வச்சிருக்கு.
நீருக்கு அந்த தன்மை உண்டு, ஒளியை ஊடுருவக்கூடிய தன்மை உண்டு. உம்
அதனாலதான் மின்சாரம் போற இடங்கள்ல மரங்களை வெட்டிடுறாங்க, தண்ணி படக்கூடாதுன்றாங்க.
ஆமா, தண்ணி படக்கூடாதுன்றாங்க, இழுத்து தரக்கூடிய தன்மை உண்டா?
மழை பெய்யுற நேரம் மின்சாரத்தை.
அதே போல இன்னைக்கு ஆலயங்கள்ல பாருங்க, அந்த வேதத்தினுடைய அந்த ஒளியை உமிழக்கூடிய அந்த இழுக்கக்கூடிய தன்மை எதற்கு உண்டு அப்படின்னா அந்த நூலுக்கு உண்டுங்கிறாங்க, பருத்தி நூலுக்கு.
ஆமா, ஆஹ்
அதனாலதான் ஒரு செம்பு குடத்திலே சுற்றி நூலை கட்டி ஒரு அழகான கும்பமாக செய்து வைக்கும் பொழுது
குடமுழுக்கு செய்வது கும்பாபிஷேகத்துக்கு
வேத பாராயண மந்திரங்களை சொல்ல சொல்ல அந்த மந்திரங்களை எல்லாம் இழுத்து இந்த நூல் உள்ளே இருக்கக்கூடிய தண்ணீருக்கு கொடுத்து வெறும் தண்ணீரை மந்திர தண்ணீராக மாற்றுகிறதா.
மாற்று மாற்று பஞ்சபூதமும் இங்க வேணும்.
அதனாலதான் முழுமையா அஷ்டமந்திர குடமுழக்கு நன்னீராட்டு பெருவிழான்னு பேரு தமிழ்ல.
பெரு இங்க குடம்ங்கிறது மங்கள் மங்கள் அதுதான் பெரிய வருத்தம்.
ஊதியா போச்சு. சொல்லுங்க. ஆஹ் வருத்தமா இருக்கு.
அப்ப என்னன்னா பஞ்சபூதம் அங்க கொண்டு வரப்படுது.
ம்
ஆகாயத்திலிருந்து அந்த அருள் மின்சாரம் அங்க வருது.
ஆமா.
பஞ்சபூதத்துல ஆகாயம் வந்துருச்சு, தண்ணீர் வந்துருச்சு, மண்ணு வந்துருச்சு, நெருப்பு வந்துருச்சு.
ம் ஆமா, யாகத்துல நெருப்பு வந்துருச்சு.
இப்படி எல்லாத்தையும் சேர்த்து அந்த யாகசாலையிலிருந்து கற்ப கற்பக்கிழமை வரைக்கும் தற்பையும் மூணையும் சேர்த்து ஒரு கயிறு கட்டப்பட்டிருக்கும்.
ம் ஆமா ஆமா, பார்த்தோம்ல அன்னைக்கு ஒரு ஊர்ல. ம் இல்ல இல்ல நேரடியாக பார்த்தது அங்கதான்.
ஆஹ் அது மாதிரி எல்லா ஊர்கள்லயும் அது செஞ்சிருக்கும். அது செய்யணும். ஆமா,
கும்பாபிஷேகம் அப்படின்றது வெளியில இருந்து பார்த்திருக்கோம். ஆனா அது எந்த அளவுக்கு எப்படி ஒரு மின்சாரத்திற்கு அங்கங்க தொடர்பு கொடுத்து இழுக்கப்படுகிறதோ அது போல கும்பாபிஷேகத்துக்குமே இறைவனுடைய சக்தி முழுமையாக விக்கிரகத்துல படும்படி என்னெல்லாம் செய்யறாங்க அப்படின்றத சிவ சிவ ஆகமங்கள் படி எப்படி ஒரு ஆலயம் நிர்ணயிக்கப்படுகிறதுன்றதை பார்த்தோம் இல்லையா?
ஆலயம் நிர்மாணிக்கிறதுக்கு அவ்வளோ சிரமங்கள் இருக்கு.
ஆஹ் ஆஹ் அதான் நீங்க முதல்லயே வந்து சொன்னீங்க கோயில் எதுக்கு அப்படின்னு.
கட்டி வச்ச மரம்.
சுவாமி விவேகானந்தர்கிட்ட சீடன் கேட்டானா எதற்காக கோயில்? கோயில்ல எல்லா இடத்துலயும் சாமி இருக்காரு சொன்னீங்களே, அங்கங்கனாதபடி இங்கு பிரகாசமாகி ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு இணைந்து தன் அருள் விழிக்குள்ளே அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும்படிக்கு இச்சை வைத்து உயிருக்கு உயிராக தலைத்து நின்று அருள் செய்யக்கூடிய இறையருள் எங்கும் இருக்கும் பொழுது எதற்காக கோயில்னு கேட்டதுக்கு சொன்னாராம்.
ம் ம்
தண்ணீர் கொண்டு வாப்பான்னாரு, செம்புல தண்ணி கொண்டு வந்தான்.
ம்
தண்ணி மட்டும்தான் கேட்டேன், செம்பு எதுக்குன்னு கேட்டாரு. இந்த தண்ணி கொண்டு வரணும்னா ஒரு பாத்திரம் வேணும்ல கொண்டு வருவதற்கு.
அது மாதிரி அது மாதிரி தான்.
ஆஹ் அது போலதான் இறை சக்தியை ஒரு இடத்தில் ஒருமித்து தருவதற்கு ஒரு இடம் வேண்டும், ஒரு உரிய ஒரு ஏதாவது ஒன்று வேண்டும், ஒரு கருவி வேண்டும். அந்த கருவிதான் ஆலயம் அப்படின்னாரு.
அப்ப ஆலய ஆலய சேவை என்பது ஆண்டவனுடைய சேவை. ஆலய தூய்மை என்பது
ஆமா, ஏன்னா தொண்டு செய்வதில் இரண்டு மூன்று வகை உண்டு. ஒன்று இறைவன் குடியிருக்கக்கூடிய இடத்தை தூய்மைப்படுத்துவது, அதை பார்த்தது அப்பர் திருநாவுக்கரசர் பெருமான்.
ஆமா, உழவார பணி செய்தார்.
ஆஹ் இன்னொன்னு என்ன?
அவங்க அக்கா திலகவதி யாரு?
உம் அந்தம்மா ஏற்கனவே விளக்கமாறு பேரு, இந்த கோயிலுக்குள்ள திருவழக்கைன்னு பேரு.
அந்த அம்மாவும் இறைவனுக்கு
ஆஹ் திருவிளக்கை வச்சு கோயிலெல்லாம் சுத்தப்படுத்துவா.
திருவழக்கைன்னு பேரு. அந்த
ஏன்னா கோயிலுக்குள்ள
அந்த அம்மா அந்த அம்மாவாலதான் தம்பியே சைவ சமயத்துக்கு வர்றாரு.
ஆமா.
அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த இந்த சைவ சமயம், வைணவ சமயம், அரு சமய பொருளோனே என்று ஆதிசங்கரர் பாடியது போல.
உம் ஆறு சமய சாத்திர பொருளோனே அறிவிலறி வார்குண குண குண குரலோனேன்னு பாடுறாரு.
ஆஹ் ஆமா ஆமா, நிறைய விஷயங்கள் இருக்கு.
இந்த மாதிரி இருக்கு. ஆக பாருங்க, இறைவனை இறைவன் இருக்கக்கூடிய இடத்தை தூய்மைப்படுத்தி செய்வது ஒரு தொண்டுனா, இறைவனை வணங்கக்கூடிய அடியார்களை வணங்குவது இன்னொரு தொண்டு.
ஆமா, அதுதான் அடியாருக்கு செய்கிற சேவை ஆண்டவனுக்கு செய்கிறது போல திருமூலரை பாடியிருக்கார்.
உம் படமாட கோயில் பகவத்குன்றி, நடமாட கோயில் நண்பர்கங்காக.
கம்பர் படமான கோயில் பரமன் கோயில், நடமாட கோயில் நம்பருக்கு அங்கே ஆகா அப்படின்னு.
நடமாட கோயில் நண்பர் குன்றியில் வடமாட கோயில் பகவர்க்கதாமே.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
எளிமையா சொன்னார் வாரியார் ஐயா. அங்கங்க தபால் பெட்டிகள் இருக்கு.
ஐயா சார் தபால் பெட்டி தலைமை அலுவலகம் அப்படின்னு ரொம்ப அற்புதமா
ஆமா, பெட்டியில ஓட்டா அலுவலகத்துக்கு போகும், அலுவலகத்துல கொடுத்தா பெட்டிக்கு வருமா?
ஆண்டவன்
ஏழை எளியவர்களுக்கு கொடுத்தால் இறைவனுக்கு போகும், இறைவனுக்கு கொடுத்தால் ஏழை எளியவர்களுக்கு வருமா?
வராது அப்படின்னு தத்துவத்துக்கு எளிதான உதாரணத்தை சொன்னார்.
ஆமா, இல்ல ஒரு பாட்டு புரியாட்டி வெளியே போட வேணாம். சரி, அதனால சொல்லுங்க.
ஆமா, அதையும் பார்த்துக்க. அது ஒரு நாடு தொண்டை நாடு, நிலம் அப்ப குறிஞ்சி நிலத்தினுடைய கடவுள் முருகப்பெருமான் கையில் இருக்கிற வேலாயுதம் நூறு கோடி சூரிய பிரகாசம்.
நாடு தொண்டை நாடு, ஊரு சித்தூரு, நிலம் குறிஞ்சி நிலம், காவலுக்கு வந்தேன். முருகப்பெருமான் வேலவன் ஆறுமுகன் கிழவன். ஆமா
அருண கணபன புயக சுடிகை அகிலகுணமும் உதவ மலைமகள் அமலையாரிய அந்தர் சுந்தரி இமய மாமையில் அம்பைத்திரி எம்பதி அச்சித சகோதரி அனைத்து வேத தலைவி அற்புத பிராதனி வரப்பிரசாத பிரகிருதி அம்பர் குண்டல பேதை சாம்பவி விம்பக்கிஞ்சிக பூவை பூங்கொடி அச்சர லட்சை பக்தர் மத்திடு சக்கர தலத்து அச்சித லட்சரி ஆயுதம் மைந்தன் முகம் ஆயிரம் விளங்கி ஒரு ஆறுமுக வந்தர்கள் ஆறுமுக முண்டர்கள் அறுவரை திறந்து வஞ்சிராம கற்குமுகி அபயமிட அஞ்சல் கீரன குருவி அரசனை வாமன முனிக்கோர் தமிழ் திரையும் அபரிமிதமாக வருத்த கடவுள் புலவன் அனுவசித்த புகக்கடல் புதாதனை வினவி எடுத்து வைத்த கடல் கிருபாகரன் ஆசிலா சாரத மோதனரின் குருவாச்சகாதீத மனோலய பஞ்சநாகர மத கலப ரொம்ப நீளமானது.
ஆமா, வேல் விருத்தம், வேல் வகுப்பு, சேவல் விருத்தம், திருப்புகழ்லயே நிறைய பாடல்கள் உண்டு.
அப்படியெல்லாம் அருணகிரியார்
ஒவ்வொரு பாடலை சொன்னா என்ன கிடைக்கும் இருக்கு.
பதினாறாயிரம் மொத்தம் பதினாறாயிரம்.
ஆஹ் ஒவ்வொரு படை வீடுகளுக்குமே பாடல் இருக்கு. ரொம்ப எளிமையா மக்கள் எல்லாம் சொல்லும்படியும் இருக்கு இல்லையா?
சஷ்டியா ஆறு வீட்டுக்கு தான் ஆறு சஷ்டி இருக்கு.
ஆமா, அறுபடை வீட்டுக்கு இருக்கு. ஆனா நம்ம எந்த சஷ்டியை பாடிட்டு இருக்கோம்னா திருச்செந்தூர் முருகன்.
திருச்செந்தூர் சஷ்டியை மட்டும்தான் பாரு.
எப்படி திருச்செந்தூர் முருகப்பெருமான் பகையை அழிப்பதற்காக சூர சம் சம்ஹாரம் செய்தானோ அதுபோல அந்த சஷ்டியை பாட பாட கேட்க கேட்க என்ன ஆகும்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய பகையும் நமக்கு வெளியில இருக்கக்கூடிய பகையும் தீருமா.
ஆமா, எல்லாம் போகும். உள்ளும் புறமும்
நமக்குள்ள நிறைய பகை இருக்கு, பொறாம இருக்கு, கோபம் இருக்கு, கெட்ட குணம் இருக்கு, நிறைய இருக்கு இல்லையா?
மோகம் போகம் லோபம் மதம் மாச்சரியம்.
இந்த பகையெல்லாம் அழிந்தால்தான் மனிதன் என்று அப்படின்ற அந்த தன்மையிலிருந்து கொஞ்சம் மேலே ஏறி ஞானியர்களாகவும் புனிதனாகவும் மாற முடியும்.
அதனாலதான் ஆலயத்துல போறத பலிபீடம்னு வச்சிருக்காங்களே.
உம் ஆமா, கோபம் எல்லாத்தையும் பலியிட்டு மனசுல இருக்கிற தீய குணங்களை பலியிட்டு விட்டு புனிதனாக ஆலயத்திற்குள் வருகிறேன்றதற்காக.
பலிபீடம்னா என்ன? அதுதான். அப்படி நல்ல எண்ணங்களோடு நல்ல சிந்தனையோடு எந்த குழந்தை நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையில நல்லவராவது
நல்லவராவது தீயவராவது பெற்ற அன்னை வளர்ப்பினிலே கருவில் வைத்து வளர்க்கும் பொழுது மனசுல என்ற எண்ணம் தாய்க்கு எப்படி இருக்கோ அப்படிதான் கருவில வளர்ற பிள்ளையும் இருக்குமா.
தாயை போல பிள்ளை நூலை போல சேலைன்னா
ஆஹ் வளரும் போதே மாமியா மேல அந்த அம்மா வெறுப்பா வளர்ந்துச்சுன்னா வளர்ந்த பிறகு பிள்ளைக்கு அப்பதான் பிடிக்குமா?
ஆஹ் அப்ப அந்த நிலத்தில் பிடிக்காது.
அப்படிதான் இருக்கும்.
அதுக்கு நிறைய உதாரணம் சொல்லிட்டே இருக்கலாம்.
ஆமா,
அதனால நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும் காட்டும் குடியிருப்பு வாய்ச்சொல். இங்க என்ன செய்து கொண்டிருக்கின்றார்?
இங்க காவல் செய்து கொண்டிருக்கு.
எதற்கு காவல்?
காவல் திணைக்கு.
முருகனுக்காக.
ஆமா, திணை முருகனுக்காக.
ஆமா,
திணையெல்லாம் பறவைகள் சேதாரம் செய்ய வருகிறது, அதை விரட்டி காவல் செய்து கொண்டிருக்கிறது.
காவல் செய்து வெற்றி அடைய முடியும் என்று
வெற்றி அடைய முடியும் என்ற நம்பிக்கை எதனால் என்றால் என் மீது எனக்கு இருக்கும் நம்பிக்கை, இன்னொன்று வெற்றியை ஏந்திய வே வெற்றியை தரக்கூடிய வேலை ஏந்திய முருகனுக்காக காவல்.
இங்க நடக்கிற அத்தனை விஷயங்களும் எதிர்ப்பதம் எதிர்ப்பதமாவே நடக்கும்.
ஆமா
இந்த பூமி சுழற்சியில ஒரு வினாடியிலையும் ரொம்ப ஒரு கணக்கு போட்டு சொல்றேன், ஒரு துளி அளவுக்கு வேகம் குறைஞ்சிருச்சு குறைஞ்சிருச்சு.
ஆமா, குறைஞ்சிருச்சாமா இப்ப? இல்ல, ஒருவேளை சுழலும் பூமி அப்படி ஒரு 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 கனப்பொழுது நின்றால் என்ன ஆகும்? ஒரு சிந்தனை எனக்கு உண்மையாவே வந்துச்சு. சுத்துதே என்ன ஆகும்? அப்படி நின்றா என்ன ஆகும்னா பல்லாயிர மைல்களுக்கு அப்புறமாக நம்ம எல்லாம் பறந்து செதறி விழுந்து இறந்து போவோமா?
எல்லாம் தூக்கி எறியப்படும். அதான்
ஏன் வேகமா போயிட்டு இருக்க வாகனம் திடீர்.
வேகத்தோட நிறுத்தினா என்ன ஆகும்? அது போல இந்த பூமியினுடைய சுழற்சி இப்படிதான்.
அவ்வளவுதான். முன்னால முன்னால போய் விழுகணும். இப்ப என்ன பண்ணிக்கிறேன், சீனாக்காரன் சீனா உள்ளது சீனாக்காரன் ஒரு அணையை கட்டி வச்சு பல்லாயிரக்கணக்கான அடியால தண்ணீரை தேக்கிறதுனால ஒரு பகுதியில் அந்த அழுத்தம் ஏற்படுறது.
எல்லாம் ஒரு நம்பிக்கை. ம் ம் ம்
ஒரு ஒரு ஒரு
பூமியில. அதனால அந்த சுழற்சி கொஞ்சம்
கொஞ்சம் ஒரு துளி ரொம்ப கூட இல்லை எனக்கு. ஆனா அதுவே ஆபத்து,
என்னன்னு பத்தியா? ஆக மொத்தம் இயற்கையை பூரா அந்த மனுஷன் கெடுத்து எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு அதுக்கு ஒரு கவிஞர் எழுதினார், ஆயிரம் மரங்கள் மரணம், அதன் மீது நான்கு வழி சாலை சனனம், அதன் மீது ஆயிரம் வாகனங்கள் பயணம், அந்த வாகனங்களில் எழுதப்பட்டிருந்தது மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம்.
கொள்ளாத பாடுபடுத்தும். ஆஹ் சனனம்
பூரா மரத்தை வெட்டி சாலையை ஓட்டி அதை வண்டியை ஓட்டிட்டு எழுத்து வேற அதுல குறைச்ச
எவ்வளவு பெரிய அது நல்ல மரத்தை நட்டு வச்சாலும் பரவாயில்ல, பூரா ஒண்ணுக்கும் புண்ணியம் இல்லாத மரம்.
பூக்கா மரம், பழம் கிடைக்காது, கனி கிடைக்காது, எந்த புண்ணியம் இல்லை.
அதை விட பெரிய கொடுமை என்ன தெரியுமில்ல, அந்த மரங்கள் எல்லாம் நமக்கு நீங்க பறவைகள் மட்டும் இல்லை, நான் மனித இனம் இருபத்தஞ்சு நிமிஷத்துல அழிஞ்சு போயிடும்.
என்னது? ஆமா, இல்ல உண்மைதான், அது அனுபவித்த உண்மை. ஏகப்பட்ட எத்தனை பூச்சி இனங்கள் தெரியும் தெரியுமா? படிச்சு ஒண்ணும் இல்லாம ஆக்கிவிடும் போல.
ஆஹ் ஆமா, அதனால இந்த பறவைகள் இல்லைன்னா மனுஷன் இனம் இருபத்தஞ்சு நிமிஷத்துல அழிஞ்சு போகணும்னு விஞ்ஞானிகளை சொல்லியாச்சு.
ஆஹ் உம் உம்
விஞ்ஞானிகளே உன்னை சொல்லிட்டு எல்லா விஞ்ஞானியும் பெருசுன்னு சொல்றேன், கடைசியா சொல்லிட்டா மேல ஒரு சக்தி இருக்கு, அந்த சக்தி நீங்க நினைக்கிற மாதிரி கடவுளா கூட இருக்காரு.
உம் உண்மை, கடவுளா கூட இருக்காங்க.
அதைத்தான் மாணிக்க வாசகர் அண்டை வெளியில் உண்டை பெருக்கம்னார், புவன பழங்கலம்னார்.
உம் ஏற்கனவே உம் சொல்லுங்க, காக்க முடியும் சுவாமி.
அதனால காக்க முடியாது. பெண்கள்
பெண்களுக்கு ஏழு பருவம் காக்க முடியும்.
என்ன காக்க முடியும்னா
என்ன முடியாதுன்னா அப்புறம் என்ன சரி ஏதோ போகட்டும் அப்படியே போய்கிட்டு இருக்கேன் மெதுவா அப்படியே போலாம்னா முடியாதுன்னா முடியாது, முடியும் முடியும்.
எத்தனை பேர் முடியாம போயிருக்காங்க. ஆமா, முடியாது, அப்படிலாம் முடியாது.
ஏன் முடியாது? ஒரு நல்ல வார்த்தை பேசுறீங்களா ஒரு பெரிய மனுஷன் வந்துட்டு முடியாதுன்னா அப்படி நானே முடியாதுன்னா முடியும்னு சொல்லுமா சொல்வது இல்லையா?
இது நல்லா இருக்கு, இதுல இது நல்லா இருக்கு, சரி சரி, இது நல்லா இருக்குமா? இப்படியே இப்படியே பேசுவோம்.
இல்ல வேணும், இந்த நேர்மறைக்கு ஒரு எதிர்மறை வேணும்.
உம்
முடியாது முடியாதுன்னு சொல்ல சொல்ல நான் முடியும் முடியும் முடியும்னு கொஞ்சம் அதிகமா அந்த செயல வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு நம்மள என்ன உந்தி தள்ளணும்ல, கொண்டு போறதுக்கு வழி வைக்கணும்ல.
ஆஹ் அதுதானே. அது என்னன்னா வேகத்தை உண்டு பண்ணும். ஆஹ் அந்த உந்துதல் இல்லைன்னா தான் அந்த தேடல் இருக்குன்னு தேடல் இருந்தா படிக்க ஆரம்பிக்கிறேன்.
ஆமா இருக்கணும். ஆமா ஆமா, படிக்காத ஆளுகள்லாம் நாலு மேடல வச்சு இந்த கேள்வி இல்லைன்னு கேட்டு அசிங்கப்படுத்தினா போதும்.
சில நேரங்கள்ல அது முடிய மாட்டேங்குது.
அப்படி போய் படிக்கணுமா இல்லையா? நீ என்ன கேட்டு நான் அப்படித்தான் இருப்பேன்றதுதான் நான் ஆஹ் அப்படின்னு சில உத்தமர் உத்தமர்கள் உண்டு தானே.
அப்படியே இருந்தாலும் பரவாயில்ல, நடிக்க நடிக்க மாட்டேன்னு போட்டிருக்கேன்.
அது வேறையா?
பெரிய பிரச்சனையா இருக்குல்ல, அதனால ரொம்ப வாய் அடக்க வேண்டியிருக்கு.
ஆஹ் இல்ல அப்படியெல்லாம் இல்ல, நல்லாவே நீங்க எல்லாம் பேசலாம்.
ஓவரா நீங்க ஒரு ஆள் தான் நிறைய.
என் கூட நீங்க பேசணுன்ற எதிர்பார்ப்பு எனக்கு அதிகமாக இருக்கு. இன்னைக்கு சற்று சூழல் இருக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்லை, வாங்க காக்க முடியும், நம்பிக்கை.
ஆமா, இல்ல நேரம் நேரத்தையும் பார்த்து பேச்சு, அது ரொம்ப முக்கியம்.
ஆமா ஆமா ஆமா, போனா வராதது என்ன சொல்லுங்க.
அதனால காக்க முடியும். ஏன்னா எந்த உடம்புக்கு சிரசுக்கு கண்களுக்கு இமையை தாண்டி கண்ணுக்குள்ள தூசு விழுந்தது.
சிரசு பிரதானம், கண்கள், இமைகள், இவ்வளவுதான் செய்யுது. ஆனா அந்த இமைக்கு கூட பெருமை கொடுத்து நமசிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமை பொழுதும் என் நெஞ்சு நீதான்.
அப்புறம்
அனிச்சை செயல்னு வேணாம்.
அதுலயும் கீழிமை கீழிமை துடிக்காது, மேலிமை மட்டும் தான் வந்து போகும்.
அந்த அனிச்சை செயல்னு மூளையை கேட்டு செய்யாத ஒரே செயல் அனிச்சை செயல். அப்படின்னு கண்ணை மூடுறதுக்கு மூளையை கேட்காங்க கண்ணு.